அங்காளி தாயே அருள் புரிவாய். மாசி மயான கொள்ளை திருவிழாவில் பக்தர்கள் உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவை என்றால், அதாவது வேண்டுதல் சம்பந்தமான தகவல்களோ, இல்லை நன்கொடை செலுத்துவதில் தகவல்களோ, இல்லை கோவிலுடைய நடை திறப்பு, பூஜை விவரங்கள், எந்த விதமான தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமென்றாலும் ஆலயத்தினுடைய சக்தி பீடத்தினுடைய நிர்வாகிகள் எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும், ஏதோ ஒரு டோக்கன் வாங்குறதா இருந்தாலும் கூட நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இப்போ வெளியூரில் இருக்கக்கூடிய பக்தர்கள், இப்போ டோக்கன் முன்பதிவு, பால்குடம், பொங்கல் எல்லாத்துக்குமே ஒரு வேண்டுதல்கள் கூட நீங்கள் வந்து முன்பதிவு கட்டாயம் செய்து கொள்ளணும்னு சொல்லியிருக்கு. அப்போ தான் வந்து நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு எளிமையாக இருக்கும் அவங்களுடைய வேலை. அதனால் இப்போ ஒரு ரொம்ப தூரத்தில் வெளியூர்களில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க நேரடியாக வந்து அந்த நீங்கள் வந்து டோக்கன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, இல்லைன்னா முன்பதிவு செய்து கொள்ள முடியவில்லைன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம், டோக்கன் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது வெளியூரில் இருக்கக்கூடியவர்களுக்காக, சில வர முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக இந்த ஒரு வாய்ப்பு. நீங்கள் வந்து இந்த எந்த விதமான தகவல்களும் உங்களுக்கு வேண்டுமென்றாலும், ஒரு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் இந்த எண்ணுக்கு கால் செய்து நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். மாசி பெருந்திருவிழாவினுடைய தகவல்களை பெறுவதற்காக இந்த எண்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தேவையான தகவல்களை இந்த எண்களின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அங்காளி தாயே அருள் புரிவாய்.